Nilgiri மாவட்டம் உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையில் பொதுமக்கள் வசதிக்காக நடைபாதை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகள் தங்களது அன்றாட தேவைகளுக்காக இந்த நடைபாதையை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு செல்ல இந்த நடைபாதையை அரசு துறை சார்ந்தவர்களும் பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது இந்த நடைபாதையில் செடி கொடிகள் படர்ந்து புதர் போல் மண்டி கிடப்பதால் அவ்வழியாக செல்ல முடியாத நிலை உள்ளது. இதனால் நடைபாதையை பயன்படுத்தும் பொதுமக்கள் நடைபாதையில் நடந்து செல்வதை தவிர்த்து சாலையில் நடந்து செல்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து நடைபாதையை ஆக்கிரமித்துள்ள செடி கொடிகள், புதர்களை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.